ஆயுத பூஜை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன பார்த்துடலாமா? எல்லாத்துக்குமே பட்டை பூசை எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் காலையிலேயே சமைச்சிட்டேன். சாதம் சுட சுட வடித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சாம்பார், மாங்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி இதெல்லாமே போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ராவாக ஸ்பெஷலாக அப்படின்லாம் இல்லை, யூஸ்வலாக படைக்கிற நாளைக்கு என்னென்ன செய்வோமோ அது எல்லாமே தான். கொஞ்சோண்டு மட்டும் சுண்டல் அவிச்சு வச்சுருந்தேன் வீட்டில் படைக்கிறதுக்கு. ஈவினிங் வந்து கடைக்கு செய்யணும் தனியாக. அப்புறம் கடலைப்பருப்பு வடை செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து சக்கரை பொங்கல். ஆஸ் யூஷுவல் எல்லாமே நல்லா இருந்துச்சு, எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து கடலை அவிச்சு தண்ணியை ஊற்றி ரசம் வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பாயசம். பாயசம் வந்து இன்றைக்கி பால் பாயசம் தான் வச்சுருந்தேன். சேமியா ஜவ்வரிசி போட்டு நல்லா பால் வந்து நிறையா ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ பாயசமுமே இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருந்தது. என்ன ஒன்று, முந்திரி பருப்பை தான் லைட்டாக தீச்சிட்டேன். பரவாயில்ல, அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இது எல்லாமே வச்சதுக்கப்புறம் இலை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் ஆயுத பூஜைக்கு என்னென்ன செஞ்சு படைச்சிங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஈவினிங் வந்து கடைக்கு வந்து கடலை செய்யணும், சக்கரை பொங்கல், வடை இது எல்லாமே மறுபடியும் செஞ்சு கடையில் போயிட்டு படைக்கணும். நான் கடையில் படைக்கிறதையும் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். வீட்டில் வந்து இதுதான் சிம்பிளாக படைச்சாச்சு. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு வச்சு சாப்பிட்டு இந்த ஆயுத பூஜை வந்து போயிட்டுருக்கு சிறப்பாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல்.